பாண்டியன் ஸ்டோர் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் கோமதி வீட்டில் எல்லாரும் கிச்சனில் நின்று சமைச்சிட்டு இருக்கும்போது தங்கமயில சொல்கிறாங்க, எனக்கு வீட்டில் இருக்க ரொம்ப போர் அடிக்குது, நம்ம மீனாவும் வேலைக்கு போகிறா, ராஜியும் வேலைக்கு போகிறா, நான் வேணா உங்களுக்கு எல்லாத்துக்குமே டிஃபன் கொண்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போமாவது எனக்கு கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும்ல அப்படின்னு சொல்லி உடனே கோமதி சொல்கிறாங்க, நீ தான் படிச்சிருக்கியடி, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா, வேலைக்கு போக வேண்டியதானே, ஒவ்வொரு பொண்ணுங்களும் படித்த பொண்ணுங்க எப்படி வேலைக்கு போகுது, கையில் காசு இருந்தால் தாண்டி நமக்கு மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான் படிக்கலை, நீ தான் எம்ஏ வரைக்கும் முடிச்சிருக்கியே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு மாதிரி பேசி விட்ட உடனே வந்து மயில் எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. நீங்கள் இப்படி பேசணுன்னு தான் அக்கா ஒரு மாதிரி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் ராஜியும் சொல்கிறாங்க. அதெல்லாம் தப்பாக சொல்லலை, வேலைக்கு போகாதுன்னு தான் சொன்னேன், மற்றபடி எதுவும் இல்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் தங்கமயில வந்து சரவணன் கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் அம்மா வந்து என்ன ஒரு மாதிரி பேசுகிறாங்க, தண்டை சோறு சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் அம்மா ஒன்றும் அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்களேன்னு கேட்கும்போது அந்த அர்த்தத்தில் சொல்லலை, இருந்தாலும் நீ வேலைக்கு போகாமல் இருக்கேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நீ சொல்ல வேண்டியது தானே, நான் டுவெல்த்து வரைக்கும் தான் படிச்சிருக்கேன், நான் டிகிரிலாம் ஒன்றும் படிக்கலை, எங்கள் வீட்டில் வந்து உங்களை எல்லாத்தையும் ஏமாற்றி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு சொல்ல வேண்டியது தானே, தைரியம் இருந்தா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு மாதிரி டல்லாகவே நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் செந்தில் வந்து கூலிங் கிளாஸ் போட்டு போகும்போது பாண்டியன் வந்து இவனுக்கு என்ன கண்ணில் ஆப்ரேஷனாக பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் இல்லை, வெளியே வந்து தூசி இருக்கும்ல அதனால தான் அப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி செந்தில் வந்து சரவணன் கிட்ட சொல்கிறாங்க, உனக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து இப்போ ஜாபுக்காக வேலை எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, நீ வந்து அதில் ஃபார்ம் நிரப்பி கொடுனா உனக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வேலை பார்க்குறல்ல அது போதும், உன் மாதிரி கடையை யாரடா பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் செந்தில் வந்து கடையை பற்றி ஒரு மாதிரி கீழ் தரவா தரக்குறைவாக பேசுகிறாரு. இது வந்து பாண்டியனுக்கு பிடிக்கல. காலையில உன் வேலையை காட்டாத, மரியாதையை கிளம்பிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.